இயேசு ரொம்ப பிரபலமானவர் அப்படின்ட்டு இவனுக்கு பெருமை சேர்க்கிறதுக்காக இயேசுவை தன் வீட்டுக்கு இரவு உணவுக்காக கூப்பிடுறான். இயேசு வந்து உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறத அந்த ஊர்ல இருக்கிற பாவியான ஒரு பெண் இப்படின்னு போட்டிருக்கு. இன்னும் ஆங்கிலத்துல வேறு மொழியாக்கத்துல வாசிக்கும் பொழுது விபச்சாரம் செய்கிற ஒரு ஸ்திரீ அறிந்து, விபச்சாரத்திலே பாடுபட்டு பீடிக்கப்பட்டிருக்கிற ஒரு தவறான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணுக்கு தெரிகிறது, இங்க பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிற அற்புதம் செய்கிற இயேசு அங்கே வந்திருக்கிறாருன்னு. எங்க வரக்கூடாதோ எங்க போகக்கூடாதோ மனதிலே ஒரு தைரியத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ள வரா. உள்ள அவ்வளவு சீக்கிரம் வந்திருக்க முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி வசனம் சீக்கிரமா சொல்லிட்டாங்க எழுதிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஈஸியா நடந்துச்சு நினைச்சாதீங்க. நிறைய பேர் கேட் வாசல்ல அவளை நிறுத்திருப்பான். இங்க எதுக்குடி நீ வந்த, இங்க எதுக்குடி வந்த, ஊர்ல ஆளுங்க வந்துட்டாங்க, இங்கேயும் வேலைக்கு காமுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டியிருப்பாங்க. ஒருத்தன்ட்டையும் ஒண்ணும் பேசிருக்க மாட்டான். இவளை பார்த்தோன்னே பயந்துருப்பான், இவளை உள்ள விடக்கூடாது, வேற எதுக்கும் பிரச்சனையாயிர போகுது. நான் சொல்றேன், இயேசுவை தேடுவதற்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவரை தேடணும்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாய் தெரியாது. அவரை தேட நிச்சயமா உங்கள் மனதில் இடம் உண்டு. நீங்களே இடம் இல்லைன்னா இடம் இல்லை. அவரை கனப்படுத்துகிற உங்களை அவர் கனப்படுத்துவார். அவருக்கு மரியாதை செலுத்துற உங்களை அவருக்கு மரியாதை செலுத்துவார். அவர் உங்களுக்கு திருப்பி செலுத்துவார்.